Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான சிக்கன் நூடுல்ஸ் தாங்க. ஸ்பைசிலெஸ்ஸாக இப்போ ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் நூடுல்ஸ் கேட்டாங்கன்னா கடையில் வாங்கி கொடுக்காம நீங்களே இந்த மாதிரி வீட்டில் சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணலில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பாதியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ரொம்ப மசாலாலாம் சேர்த்தாம கம்மியாக மசாலா சேர்த்துட்டு ரொம்பவும் ஸ்பைசிலெஸ்ஸாக சூப்பராகவும் இருக்குங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் கேட்டாங்கன்னா கடையில் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க, நீங்களே வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு முட்டையை உடச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. முட்டையை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா முட்டையெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா முட்டையெல்லாம் நல்லா பொரிஞ்சு சூப்பராக கிடைக்குங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா எடுத்து விட்டுருங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம இன்னொரு பக்கம் வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ நூடுல்ஸை நல்லா உடச்சி சுடுதண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வடிகட்டிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துட்டு சிக்கனும் பொரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்கள் நல்லா நல்லா ஸ்பைஸ்லெஸ்ஸாக காரமாக வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் பதிலாக மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க, சில்லி தூள் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால ரொம்ப கம்மியாக மிளகு சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு சேர எல்லா பக்கமும் வர மாதிரி எடுத்து விட்டுறலாங்க. ஒரு சிலர் வந்து இது கூட வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துவாங்கங்க. நான் வெஜிடபிள்ஸ்லாம் எதுவும் சேர்த்தலை, ரொம்ப கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எக் நூடுல்ஸ் இல்லை சிக்கன் நூடுல்ஸ்னு கூட சொல்லலாங்க. எக் சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.